ஹாய் ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஃபேமிலியில் ஒரு மெம்பராக சொல்லுங்கள். ஆல்வேஸ் welcome. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போல்லாம் ரீசெண்ட் டேஸாக நான் போடுற வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு, அதாவது இப்போ கவர்மெண்ட்டே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குது அப்படின்னா பட் அதை பற்றி நான் முன்கூட்டியே வந்து பேசியிருப்பேன். இது ஒரு சூப்பரில் என்னடா இவன் முன்கூட்டியே பேசியிருக்கான் அப்படின்ட்டு. ஓகே, நீங்களாம் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, ஜஸ்ட் லைக் that அப்படின்னு விட்டுருங்க. என்ன இன்னைக்கு சூப்பரான ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாபிக் அப்படின்றதோட இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன். இதுதான் இன்னைக்கு ஜியோவாக பாஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட் ஆர்டர். நிறைய பேருக்கு ஜியோனா கூட என்னன்னு தெரிய மாட்டேங்குது. சில கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் போனால் ஜியோ இன்னும் பாஸ் ஆகலை, ஜியோ இன்னும் வரல அப்படின்வாங்க. என்னடா அது ஜியோ அப்படின்னு கேட்டால் எனக்கே வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் what is the Jio அப்படின்றதான் தெரிய வந்தது. ஜியோ வந்து கவர்மெண்ட் ஆர்டர். ஓகே, இன்னைக்கு என்ன வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது டாக்டர்ஸ், ப்ரைவேட் டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மருந்து சீட்டில் எழுதும்போது இந்த கோழிக்கு இருக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது, கேபிட்டல் லெட்டர்ஸில் தான் மருந்தோட பேரை எழுதணும் அப்படின்ட்டு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதை பற்றி தான் நான் முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். பட் நான் இந்த மாதிரி கேபிட்டல் லெட்டர்லாம் எழுதணும்னு சொல்லலை. நான் சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா வந்து டாக்டர்ஸ் எழுதுறது உங்களுக்கு புரியல அப்படின்னா எனக்கு புரிகிற மாதிரி எழுதி கொடுங்க அப்படின்னு நம்ம சைட்லேருந்து ரெக்வஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் கவர்மெண்ட் அதுக்கும் ஒரு படி மேலே போயிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எழுதுனா கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம் தான், வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு அந்த டேப்லெட்டோட நேம் அது என்ன யூசஸ் அப்படின்னு தெரியாது. பட் டாக்டர் எழுதும்போது இந்த டேப்லெட் நேம், அதாவது அதுக்கப்புறம் தெரிஞ்சுப்பாங்க இல்லையா, இந்த டேப்லெட் வந்து பெயின்காக போடுறது, தலைவலிக்காக போடுறது அப்படின்றது. நார்மலாக எடுத்துக்கோங்களேன், எல்லாருக்குமே தெரியும் பேராசிட்டமால். ஒரு தலைவலி காய்ச்சல் அப்படின்னா பேராசிட்டமால் போடணும். இந்த பேராசிட்டமால் டேப்லெட் நேமும் கூட சில டாக்டர்ஸ் வந்து அந்த மருந்து சீட்டில் கிறுக்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னடா அப்படின்னு தெரியவே தெரியாது. பி மட்டும்தான் கேபிட்டலில் இருக்கும், மற்றபடி அது எங்கே போய் முடியுதுன்னே தெரியாது. நம்ம என்ன நினைப்போம்னா இந்த ரோடு இங்கே ஆரம்பிச்சு எங்கேயோ போய் முடியுது அப்படின்னு தான். ஏன் நிறையா டாக்டர்ஸ்க்கு நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, ப்ரைவேட் டாக்டர்ஸ், அவங்க கிளினிக் வச்சுருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தாலும் சரி, இல்லை அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே வந்து மெடிக்கல் ஷாப் இருந்தாலும் அந்த டாக்டர்ஸ் எழுதுறது அந்த மெடிக்கல் பக்கத்தில் இருக்க மெடிக்கல் இல்லைன்னா அந்த பில்டிங் உள்ளே இல்லை உள்ள மெடிக்கலில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த நேம் புரியும். சம்டைம்ஸ் நம்ம அந்த மருந்து சீட்டை எடுத்துகிட்டு போயிட்டு வேறு ஏதாவது மெடிக்கலில் சொன்னால் இது என்ன நேமுன்றதே அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரமாயிடும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் நடந்துட்டு தான் இருக்குது இப்போ வரைக்குமே. ஸோ இதுக்காக தான் யாராக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை தான் நான் முன்கூட்டியே சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ ஃபைன், இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம்லாம் வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணதோட முன்னாடியே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாம்.
நிறைய பேருக்கு அவங்க என்ன டேப்லெட் சாப்பிட்றாங்க அப்படின்றது அந்த மருந்து சீட்டை பார்த்தா கூட தெரியாது. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.